Hi hello welcome to Dude Tamil YouTube channel. சொன்னீங்க நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எஸ் நீங்கள் கோட் மூவி பார்த்துருப்பீங்க. ஸோ ரீசெண்டாக நம்ம தளபதி விஜய்க்கு ரிலீஸ் ஆன மூவி தாங்க இது. இந்த மூவிக்கு மிக்ஸ்டு ரிவ்யூஸ் தாங்க வந்துச்சு. மூவியுமே சுமாராக இருந்துச்சுன்னு தாங்க சொல்லணும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸோ தளபதி விஜய்க்கு ரீசெண்டாக ரிலீஸ் ஆன 5 மூவிஸை தான் நம்ம ரேங்கிங் பண்ண போகிறோம். அதாவது 2021லேருந்து 2024 வரையும் நம்ம தளபதி விஜய்க்கு ரிலீஸ் ஆன மூவிஸ் தாங்க நம்ம ரேங்க் பண்ண போகிறோம். Thalapathy Vijay வந்து ரீசெண்டாக எல்லா இயருமே ஒரு ஒரு மூவி நடிச்சிட்டு இருக்காருங்க. ஸோ எக்ஸப்ட் 2023 அந்த இயர் மட்டும் 2 மூவி ரிலீஸ் ஆயிருக்குங்க. வாரிசு, அதுக்கப்புறம் லியோ மூவி ரிலீஸ் ஆயிருக்கு. மொத்தமாக 5 மூவிஸுங்க. ஸோ இந்த மூவிஸ் தான் நம்ம ரேங்கிங் பண்ண போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த ரேங்கிங் ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட தாட்ஸுங்க. ஸோ நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே உங்களோட ரேங்கிங்கை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ நம்ம 2 பேர்த்தோட ரேங்கிங் எவ்வளோ கரெக்டாக செட் ஆகுதுன்னு பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாங்க. இந்த லிஸ்ட்டில் 5th rank பிடிச்சிருக்கிற மூவி கோட்டுங்க. என்னடா கோட்டா அப்படின்னு யோசிப்பீங்க. ஸோ கண்டிப்பாங்க. ஸோ எனக்கு பீஸ்ட் மூவியா கோட் மூவியான்னு சொல்லி ரொம்பவே யோசிச்சுட்டு இருந்தேன் 5th பொசிஷனில். பட் கடைசியாக கோட்டவே ஃபிக்ஸ் பண்ணிட்டேங்க. Because என்னை பொறுத்த வரையுமே கோட்டை விட பீஸ்ட் நல்லா இருந்த மாதிரி தாங்க தெரியுது. சீரியஸாலுமே இங்கே பீஸ்ட் மூவியோட ஸ்க்ரீன் ப்ளே, அதுக்கப்புறம் ஸ்டோரி வந்து வீக்காக இருந்தாலுமே வீரராகவன் அப்படிங்கிற கேரக்டரோட ரைட்டிங் செம்மையாக இருக்குங்க. அந்த கேரக்டரோட ஆர்கே செம்மையாக இருக்குங்க. அதுவும் இல்லாமல் ரீசெண்ட் டைம்ஸில் நம்ம விஜய் வந்து செம்மையாக பெர்ஃபார்ம் பண்ண மூவி அந்த மூவின்னு தாங்க சொல்லுவேன். கண்டிப்பாக அந்த கேரக்டரை வேறு லெவலில் நடிச்சிருப்பாருங்க. நான் நிஜமாக சொல்லுவேங்க, ஒரு செம்ம கேரக்டர், பட் இன்னும் ராங் மூவின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் பீஸ்டோட மிகப்பெரிய அட்வான்டேஜ் அந்த மூவியோட மியூசிக்குங்க. கண்டிப்பாங்க கோட் மூவி விட பல மடங்கு பெட்டராக இருந்துச்சு அந்த மூவியில் மியூசிக்கு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுன்னு தாங்க சொல்லணும் பீஸ்ட் மூவியில் மியூசிக் எல்லாமே. அதனாலே கோட் மூவியை விட எனக்கு பீஸ்ட் மூவி கொஞ்சம் பெட்டராக தெரிஞ்சுங்க. நிஜமாலுமே கோட் மூவி ரொம்பவே வீக்கான ஸ்டோரின்னு தாங்க சொல்லணும். ஒரு கமர்ஷியல் மூவி எடுக்க ட்ரை பண்ணி ஸோ அந்த மூவியில் தேவையில்லாத சாங்ஸ்லாம் வச்சுட்டு ரொம்பவே சல்ல பண்ணிட்டாங்கன்னு தாங்க சொல்லணும். அதனாலே கோட் மூவி இந்த லிஸ்ட்டில் 5th position இருக்குங்க. 4th பொசிஷனில் ஆப்வியஸாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பீஸ்ட் தாங்க. பீஸ்ட் கண்டிப்பாக இந்த மூவி ஒரு நல்ல மூவியாக வந்திருக்க வேண்டிய மூவி தாங்க. பட் ரொம்பவே ஒரு வீக்கான ஸ்டோரி லைனு, அதுக்கப்புறம் ரொம்பவே வீக்கான ஒரு ஸ்க்ரீன் பிளே வச்சனால இந்த மூவி ரொம்பவே பிலோ ஆவரேஜ் மூவி ஆயிடுச்சு. உண்மையை சொல்ல போனால் அனிருத் உயிரை கொடுத்து மியூசிக் போட்டு வச்சிருப்பாருங்க. சினிமோட்டோகிராஃபியும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். தளபதி விஜயும் செம்மையாக பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாருன்னு தாங்க சொல்லணும். ஸோ எனக்கு சீரியஸாலுமே அந்த கேரக்டர் ரொம்பவே பிடிக்குங்க. பட் வீக்கான ஸ்டோரி, அதுக்கப்புறம் ஸ்க்ரீன் பிளேனால இந்த மூவி ரொம்பவே பிலோ ஆவரேஜ் மூவி ஆயிடுச்சுங்க. அதனால இந்த லிஸ்ட்டில் பீஸ்ட் மூவி 4th பொசிஷனில் இருக்குது. ஸோ 3rd பொசிஷனில் வாரிசு மூவி தாங்க இருக்குது. நிஜமாங்க வாரிசு மூவி கண்டிப்பாக கோட் மூவி விட நல்லா இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். Because ஏன்னா இவங்க கமர்ஷியலாக கொடுக்கணும்னு ட்ரை பண்ணி சீரியஸாலுமே ஒரு கமர்ஷியல் மூவி தாங்க கொடுத்துருக்காங்க. இந்த மூவியில் சாங்ஸுமே ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஸ்டோரி ரொம்பவே பழைய காலத்து ஸ்டோரினாலுமே எப்படியோ ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணி இந்த மூவியை கொண்டு போயிருப்பாருங்க நம்ம டேரக்டர். கண்டிப்பாக வாரிசு மூவி நல்ல மூவிலாம் சொல்ல மாட்டேங்க. பீஸ்ட் அதுக்கப்புறம் கோட்டை கம்பேர் பண்ணுறப்ப இந்த மூவி நல்ல மூவின்னு தான் சொல்லணும். அதனால இந்த மூவியை 3rd பொசிஷனில் வச்சிருக்கேங்க. ஸோ இதுக்கப்புறம் தாங்க சம்பவமே. ஸோ ஃபர்ஸ்ட் 2 பொசிஷனில் என்ன மூவி இருக்குன்னு கேட்டால், ஸோ செகண்ட் பொசிஷனில் லியோ மூவி தாங்க இருக்குது. நம்ம லோக்கியோட டேரக்ஷனில் 2023 ரிலீஸ் ஆன மூவி தாங்க இது. ஸோ இந்த மூவிக்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வேறு லெவலில் இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அளவுக்கு இருந்துச்சான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைங்க. ஸோ செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் சுமாராக தான் இருந்துச்சு. பட் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வேறு லெவலில் தெரிச்சிருச்சுங்க.
எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுங்க இந்த மூவியோட ஃபர்ஸ்ட் ஹாஃப். ஸோ செகண்ட் ஹாஃபில் கண்டிப்பாக ஸ்டோரியில் வந்து ரொம்பவே கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கலாம். இந்த மூவியோட ஃப்ளாஷ்பேக் சீன்ஸ்லாம் கண்டிப்பாக ரொம்பவே நல்லா பண்ணியிருக்கலாங்க. அந்த சீன்ஸ்லாம் இவங்க கண்டிப்பாக ஒழுங்காக பண்ணியிருந்தா இந்த மூவி வேறு லெவல் மூவியாக வந்திருக்கும். இந்த மூவிலுமே விஜய் சாரோட கேரக்டர் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த கேரக்டரோட ஆர்க்கு செம்மையாக இருக்குங்க. ஒரு வீக்கான செகண்ட் ஹாஃப்னால இந்த மூவி கொஞ்சம் அடி வாங்கிருச்சுன்னு தான் சொல்லணும். ஒரு வீக்கான செகண்ட் ஹாஃப்னால இந்த மூவி ஒரு எபோவ் ஆவரேஜ் மூவி ஆயிருச்சுங்க. பட் இருந்தாலுமே கலெக்ஷன்லாம் வேறு லெவலில் பண்ணுச்சு இந்த மூவி. அது மட்டும் இல்லாமல் இந்த மூவியில் அனிருத் தான் மியூசிக் டைரக்டர். ஸோ வேறு லெவல் பண்ணியிருப்பாருன்னு தான் சொல்லணும். ஸோ எஸ், இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பொசிஷனில் இருக்கிற மூவி என்னன்னு தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்குங்க என்ன மூவின்னு. 2021 ரிலீஸ் ஆன மாஸ்டர் தாங்க. ஸோ இந்த மூவியுமே நம்ம லோகேஷ் கனகராஜ் தான் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. கண்டிப்பாங்க ரீசெண்ட் டைம்ஸில் நம்ம விஜய் சாருக்கு ரிலீஸ் ஆன ஒரு கம்ப்ளீட்டான ஃபிலிம் எதுன்னு கேட்டால் கண்டிப்பாக மாஸ்டர் மட்டும்தாங்க சொல்லுவேன். இந்த மூவியில் நம்ம விஜய் சாரோட கேரக்டராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் விஜய் சேதுபதியோட கேரக்டராக இருக்கட்டும், ஸ்டோரி லைனாக இருக்கட்டும், ஸ்க்ரீன் பிளேவாக இருக்கட்டும், எல்லாமே வேறு லெவலில் இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க லியோ விட மாஸ்டர் நல்லா இருக்குமான்னு. ஸோ கண்டிப்பாக சொல்லுவேங்க, லியோ விட மாஸ்டர் தான் நல்லாயிருக்கும். யார் ஒத்துக்கலைனாலுமே அது ஒரு எபோவ் ஆவரேஜ் மூவி தாங்க. பட் மாஸ்டர் வந்து ஒரு கம்ப்ளீட் ஃபிலிம்ங்க. நிஜமாலுமே ரீசெண்ட் டைம்ஸில் விஜய் சாருக்கு ரிலீஸ் ஆன ஒரு சூப்பரான மூவினா அது மாஸ்டர் தான். இந்த மூவியோட சாங்ஸாக இருக்கட்டும், இன்டர்வலாக இருக்கட்டும், இன்ட்ரோவாக இருக்கட்டும், எல்லாமே செம்மையாக இருக்குங்க. செகண்ட் ஹாஃப் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரெண்டுமே ஈக்குவலி பேலன்ஸ்டாக இருக்குங்க. ஸோ இதாங்க நம்ம ரேங்கிங்கு. ஸோ நம்ம தளபதி விஜய்க்கு ரீசெண்டாக ரிலீஸ் ஆன மூவிஸில் எது பெஸ்ட்டான மூவிஸ்ன்னு சொல்லி நம்ம இப்போ ரேங்க் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களோட லிஸ்ட்டை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிருங்க. ஸோ எத்தனை பேர் ஒரே மாதிரி யோசிச்சிருக்கோம்னு பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. ஸோ thanks for வாட்சிங் dude Tamil YouTube channel.